KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவதும் கவியரசர் கண்ணதாசனுடைய கருத்து மிகுந்த ஒரு பாடலும் ஒரு சிறப்பான காட்சியும் பத்மினியின் இயல்பான நடிப்பையும் இன்றைக்கு நாம் காணப்போகிறோம். உங்களிடம் நான் சொல்லப்போகிறேன். கண்ணதாசனை பொறுத்தவரை ஒரு அழகான பாடல்களை திரையுலகிலே கொடுத்தவர். பெண்ணை பற்றி அவர் எழுதிய பாடல்களைத்தான் இன்றைக்கு நான் சொல்லப்போகிறேன். பெண் என்பவள் மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகத்தான கொடை. ஏனென்று சொன்னால், ஒரு உயிரை தன்னுள் வாங்கி வளர்த்து இந்த பூமிக்கு தருபவள் பெண்தான். அந்த குழந்தையை பேணி வளர்த்து மனிதனாக்குவது, சிறந்த மனிதனாக்குவதும் அந்த பெண்தான். இதைத்தான் கவியரசர் அவர்கள் இரண்டே வரியிலே சொல்லியிருப்பார். ஒரு திரைப்படத்திலே, அணைப்பில் அடங்குவதும் அவளல்லவோ, அணைத்து வளர்ப்பவளும் தாயல்லவோ என்ற அந்த இரண்டு வரிகளிலே பெண்ணை பற்றி சுருக்கமாக சொல்லியிருப்பார். அடுத்து ஒரு திரைப்படத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்ணினுடைய நிலை எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்திலே இருக்கிறது, அவள் ஒரு குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்குவதற்கு தன்னுடைய தூக்கத்தை மறந்து தூக்கத்தை துளைத்து எப்படியெல்லாம் அவள் அங்கே அந்த பிள்ளையை வளர்க்கிறாள். ஆகவே பின்னாலே உனக்கு தூக்கமே இருக்காது, ஆக இப்பொழுதே நீ சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே தூங்கிவிடு கண்ணே என்று சொல்லுவது போன்ற ஒரு பாடலைத்தான் கவியரசர் அவர்கள் சித்தி என்ற படத்திலே எழுதியிருப்பார். இந்த பாடலை இன்றைக்கு கேட்டேன். அந்த பாடலையும் அதில் உள்ள கருத்துக்களையும் அந்த காட்சி அமைப்பையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இந்த காணொளியிலே வந்திருக்கிறேன். என்னுடைய குரலை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய குரல் சாதாரணமாகத்தான் இருக்கும். அந்த பாடலினுடைய கருத்தையும் காட்சியையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போது அந்த பாடல்: பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, பிறப்பில் ஒரு தூக்கம் இறப்பில் மறு தூக்கம், இப்போது விட்டு விட்டால் எப்போதும் தூக்கமில்லை, என்னறிய கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, ஆரிராரிரி ஆரிராரோ அரிரரிரி அரிரரோ. காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே. 4 வயதான பின்னே பள்ளி விளையாடல், 4 வயதான பின்னே பள்ளி விளையாடல், நாள் முழுதும் பாடச் சொல்லும் தெள்ளுதமிழ் பாடல், நாள் முழுதும் பாடச் சொல்லும் தெள்ளுதமிழ் பாடல். காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே. எண்ணிரண்டு வயது வந்தால் கண்ணுறக்கம் இல்லையடி, எண்ணிரண்டு வயது வந்தால் கண்ணுறக்கம் இல்லையடி, ஈரேழு மொழிகளுடன் போராடச் சொல்லும் அடி, தீராத தொல்லையடி. மாறும் கன்னி மனம் மாறும், கண்ணன் முகம் தேடும், ஏக்கம் வரும்போது தூக்கம் என்பதேது, தான் நினைத்த காதலனை சேர வரும்போது தந்தை அதை மறுத்து விட்டால் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது. காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே. மாலையிட்ட தலைவன் வந்து சேலை தொடும்போது, மாலையிட்ட தலைவன் வந்து சேலை தொடும்போது, மங்கையரின் தேன் நிலவில் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது. ஐயிரண்டு திங்களிலும் பிள்ளை பெறும்போதும், ஐயிரண்டு திங்களிலும் பிள்ளை பெறும்போதும், அன்னை என்று வந்த பின்னும் கண்ணுறக்கம் போகும், கண்ணுறக்கம் போகும். கை நடுங்கி கண் மறைந்து, கை நடுங்கி கண் மறைந்து காலம் வந்து தேடும், காணாத தூக்கமெல்லாம் தானாக சேரும், காணாத தூக்கமெல்லாம் தானாக சேரும். இப்படி ஒரு அருமையான பாடலை கண்ணதாசன் அவர்கள் இங்கே எழுத, அதை அங்கே பி. சுசீலா பாட, பத்மினியினுடைய அருமையான நடிப்பிலே இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan தித்தி என்ற அந்த படத்திலே இயக்கியிருப்பார், அங்கே படைத்திருப்பார். ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு தூக்கம் என்பதே இல்லை. ஏனென்று சொன்னால், சிறு வயதாக இருக்கின்ற பொழுதே நீ தூங்கிவிடு, அதற்கு பிறகு உனக்கு தூக்கம், நிம்மதியான தூக்கம், தூக்கம் என்றால் நிம்மதியான தூக்கமே இல்லை என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், 4 வயசு ஆச்சுன்னா பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இன்றைக்கி 3 வயசுலேயே கொண்டு போய் விட்டுடுறாங்க. ஆக அந்த இதை திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு எண்ணிரண்டு வயது வந்தால் அப்படிங்கிறது 16 வயது வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா மொழிகள் ஈரேழு மொழிகளை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த பாடமெல்லாம் படிக்கணும். சரி, அந்த பருவம் கடந்து அவள் கன்னியாக மாறி என்ற பொழுது யாராவது ஒருவனை காதலிக்கிறான் என்று சொன்னால் அப்போது அவள் தூக்கத்தை துளைத்து விடுவார். ஏனென்று சொன்னால் வீட்டிலே தந்தை அதை மறுத்து விட்டார். எப்படி என்ன செய்வது, இந்த காதல் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற சூழலிலே தன்னுடைய தூக்கத்தை தொலைத்து அங்கே இருப்பவளும் அந்த பெண்தான். மாலையிட்ட கணவன், அந்த மாலையிட்ட தலைவன் திருமணம் முடிந்தது என்று சொன்னால் அந்த முதலிரவிலும் அவள் தூக்கத்தை தொலைத்து விடுகிறார். இப்படி ஒவ்வொரு வரியாக அந்த பெண்ணுக்கு எப்படியெல்லாம் பிள்ளை பெறும்போதும் அந்த பிள்ளையை அன்னையாக வந்துவிட்ட பிள்ளைக்கு அன்னையாக வந்துவிட்டதற்கு பிறகும் தன்னுடைய தூக்கத்தை எல்லாம் தொலைத்து விடுகிறார். ஆகவே சின்ன குழந்தையாக இருக்கின்ற பொழுது குழந்தையே நீ தூங்கிவிடு, நன்றாக தூங்கு என்று சொல்லி எப்போது நமக்கு தூக்கம் வரும், பிறப்பில் ஒரு தூக்கம், மறுப்பில் ஒரு இறப்பில் ஒரு தூக்கம் என்று தான் சொன்னார். அதைத்தான் அடுத்து சொன்னார். கை நடுங்கி கண்மறைந்து காலம் வந்து தேடும், காணாத தூக்கமெல்லாம் தானாக வந்து சேரும். அந்த கடைசி நேரத்திலே நிரந்தரமான ஒரு தூக்கத்திற்கு அந்த பெண் சென்று விடுவார் என்பதை மிக சிறப்பாக ஒரு அருமையான கருத்துக்களை உள்ளடக்கி கண்ணதாசன் எழுதிய இந்த பாடல்தான் ஒரு சிறப்பான பாடலாக அன்றைக்கும் பார்க்கப்படுகிறது, இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. பெண்ணியத்தை பற்றி, பெண்ணை பற்றி அவர் பாடிய பாடலிலே இந்த பாடல் சிறப்பான பாடலாக இருக்கின்றது. இந்த காட்சியை நீங்களும் காணுங்கள், இந்த பாடலை கேளுங்கள். உங்களுக்கு அந்த பாடலினுடைய பொருள், அந்த பாடலினுடைய காட்சியினுடைய பொருள் எல்லாமே புரியும். இன்றைக்கு இந்த பாடலை கேட்கிறது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.